எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான தேர்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆக தேர்டு ப்ரோமோல இருந்து நம்ம Ramya மற்றும் FJ அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்களுக்குள்ள இந்த என்ன கான்வர்சேஷன் இஷ்யூன்னு தெரில. ஸோ ஆனால் வந்து ப்ரமோவில் வந்து என்ன காட்ட வராங்கன்னா வந்து ஸோ அவங்க Ramya வந்து சாப்பாடு எடுத்துக்கலாமான்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து FJ மற்றும் பார்வதி ரெண்டு பேர் தான் வந்து வார்டனு. ஸோ அவங்க வந்து லே கேர்ள் வார்டனு, இவங்க வந்து பாய் வார்டனு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் கிச்சன் வேலை எல்லாத்தையுமே வந்து தான் செய்யணுன்ற மாதிரி பிக் பாஸோட ரூல்ஸு. அதனால் வந்து அவங்க வந்து கேட்கும்போது FJ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஸோ எல்லாமே ஒன்றா வந்து தான் கொடுக்க முடியும். ஸோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஒன்றா வரீங்கல்ல, அந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒன்றா வரீங்களா, அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ மக்களை நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து என் வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். அதனால் வந்து ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஸோ அந்த அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, எல்லாத்துக்கும் வரீங்கன்ற. என்னை கேட்டீங்கன்னா வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்ல தேவையில்லை. ஏன் சொல்கிறாங்கன்னா Ramyaவுக்கு ஒரு வேளை பசியாக இருந்திருக்கலாம், அதனால் அவங்க வந்து கேட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்திருக்கும் தவிர எல்லாருமே வரணும்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஹாஸ்டல் வார்டனாக இருக்கும்போது ஹாஸ்டலில் ஒருத்தவங்க வந்து திடீர்னு ஒர்க் இருக்கும், திடீர்னு சில பேர் படிக்கணும்னாங்க, திடீர்னு சில பேர் கிளாஸில் லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கு பசிது அவங்க தான் முன்னாடி வருவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து FJ ஏன் வந்து திங்க் பண்ணி அவர்களை கேட்டோன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டு ரொம்ப சோகமாக போயிட்டு இருக்காங்க. ரொம்ப பசியில் வந்துட்டு திடீர்னு சாப்பாடு இல்லைன்னு சொன்னோடனே எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் அப்படியே போயிட்டே இருக்காங்க. டக்கு நம்ம பிரின்ஸிபலாக இருக்கிற பிரஜன் வந்துட்டார். பிரஜன் வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி கொடுக்கலாம்ல, ஸோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருந்து அவரோட அவங்க ஸ்டூடெண்ட் இல்லை, அதனால தான் ஒரு சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. நான் FJ என்ன சொல்கிறேன்னா உடம்பு சரியில்லை முன்னாடியே வந்து சொல்லணும், நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொன்னால் அதுன்னு பிளான் பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து FJ வந்து இப்போ ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை பசிக்குதுன்னு சொல்லும் போது இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஓகேம்மா சரி நீ எடுத்துன்னு போ, நீ பசிக்குதுன்றல, யாரும் வந்து கேட்டால் நான் பார்த்துக்கிறேன்றாங்க அப்படி சொல்லணும். எல்லாத்துக்கும் வந்து பிக் பாஸ் நான் பேசிக்கிறேன், சேத்தனா நான் பேசுறேன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்களா. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் பசிக்குது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா வார்டனாக இருக்கார், ஸோ தவிர்த்து தலையாக இருக்கார். ஓகேங்களா? தலை ப்ளஸ் வார்டன் ரெண்டுமே இருக்கிறதால அவர் வந்து Ramya ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்துட்டா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே நம்ம வந்து விக்ரம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்களா, விக்ரம் Ramyaலாம் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்று பேசும்போது உடனே வந்து FJ என்ன சொல்கிறேன்னா இந்த பின்னாடி வந்து சீண்டி ஒரு வேலைலாம் வந்து என்கிட்ட வச்சுக்காத, அப்ப சொரிஞ்சி ஒரு வேலை சீண்டி ஒரு வேலையை ஒரு தவறுதலான வார்த்தைகள் வந்து அவர் விட்டுட்டார். அதனால் வந்து விக்ரம் மற்றும் வந்து எல்லாருமே வந்து கொந்தளிக்கிறாங்க. பட் வந்து நம்ம FJ வந்து அதை தட்டி விட்டு அப்படியே போயிட்டே இருக்காரு. இந்த தூண்டி ஒரு வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்கள மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த வார்த்தை வந்து சொல்லாமல் இருக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு பசின்றதெல்லாம் வந்திருக்காங்க, வேறு ஏதாவது விஷயமா இருந்தால் கூட ஓகே. பட் வந்து பசின்ற ஒரு விஷயத்தை வந்து ஏன் வந்து FJ இப்படி பண்ணாருன்னே தெரியல. இது வந்து இது இதனால் வந்து FJ வந்து ஸோ கொஞ்சம் பேர் வந்து ரொம்ப கெட்டு போகிற மாதிரி வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சேதனெல்லாம் கேட்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து உடம்பு சரியாத நபர் அவங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கலாம் வந்து எல்லாருமே கேட்பாங்க. பட் இதுக்கு வந்து சரியான ஆன்சர் FJ என்ன கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து சரியான ஆன்சர் கொடுக்குறது சாப்பாடு கொடுக்குறது என்ன கேட்டிங்கன்னா கடுப்பாயிட்டான் Ramya. Ramya கடுப்பாயிடி ஒரு பெரிய இது இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுன்னு இருக்கிற மாதிரி மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு கேப்டனாக இருந்தால் கூட வந்து ஓகே, அவர் ஒரு கேப்டன், அவர் ஆப்ஷன் கிடையாது, பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டாரு, நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கலாம். ஆனால் இவர் கேப்டனே கிடையாது. ஒரு கேப்டன் கிடையாமல் ஜஸ்ட் ஒரு வார்டன் தான், ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்குறதா ஒரு வேலையே. பட் வார்டனாக இருந்துட்டு இந்த விஷயம் செஞ்சதில் வந்து அங்கே இருக்கிற வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. ஸோ இதை வந்து FJ அவர்கள் புரிஞ்சுப்பாரா இல்லையா அப்படின்றதான் வந்து விஷயங்க. இந்த ப்ரமோல இதுதான் காட்டுறாங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.